ஆக்சுவலா பார்த்துட்டு தான் பண்றாங்க.
ஹலோ.
ஹாய்.
ஹலோ, கேக்குதா?
சௌந்தர்யா.
இல்ல, முன்னாடியே பேசுறோம். அவங்க தான் எடுக்கிறேன்னு தான் சொன்னாங்க.
ஏய், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஹலோ, கேக்குதா?
சௌந்தர்யா,
சொல்லுங்க. நான் தான் சௌந்தர்யா.
நான் பேசுறது கேக்குதா?
ஆ, நீங்க பேசுறது கேக்குது.
தெளிவா கேக்குதா?
இன்னும் பேசவே இல்லை நீங்க, தெளிவா தான் கேக்குது. சொல்லி ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்களா?
சௌந்தர்யா, நீங்க தேர்வு செய்யும் நபருக்கான டாஸ்க்
ஆ,
அளவில் அதிகமா இருக்கும்.
யாரு? அழகா? அழகா? சாரி சாரி, நான் ஏய் எல்லாம் தூரமா போங்க, எனக்கு ரொம்ப எனக்கு இதுவாகுது.
தெளிவா கேக்குதா இப்போ?
ஆ, இப்போ தெளிவா கேக்குது, சொல்லுங்க.
நீங்க தேர்வு செய்ய போகும் நபருக்கான டாஸ்க் இதுதான்.
ஆ,
அளவுக்கு அதிகமா செட் மீல்ஸ் கொடுக்கப்படும்.
இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க. அளவுக்கு அதிகமா. ஏய் தள்ளி போங்க அப்படிக்கா.
நிறைய குவான்டிட்டியில தாலி மீல்ஸ் கொடுக்கப்படும், செட் மீல்ஸ் கொடுக்கப்படும்.
ஏய் சார் சார், எனக்கு ஒழுங்கா கேட்கல சார், ஒரு மாதிரி கரகரன்னு கேக்குது. நீங்க கரெக்டா அந்த வார்த்தை மட்டும் கரகரன்னு கேக்குது. இருக்கீங்களா சார்? சார்.
சௌந்தர்யா, பதட்டப்படாம தெளிவா கேளுங்க.
ஆ சரி.
நீங்க தேர்வு செய்ய போகும் நபருக்கு
ம்.
மீல்ஸ் கொடுக்கப்படும். சாப்பாடு அதிக அளவுல கொடுக்கப்படும். கொடுக்கப்படும் அளவிலான அந்த சாப்பாடை மொத்தமா அந்த நபர் 45 நிமிடங்களுக்குள்ள, 45 மினிட்ஸ் அதுக்குள்ள சாப்பிட்டு முடிக்கணும். எவ்வளவு குவான்டிட்டியா இருந்தாலும் அதை மொத்தமா சாப்பிட்டு முடிக்கணும்.
Okay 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 done.
புரிஞ்சுதா?
சரி பிக் பாஸ்.
இதுதான் டாஸ்க்.
ஆ, என்னது?
செட் மீல்ஸ கொடுக்கப்படும் அளவில்.
புரிய ஒரே ஒரு நிமிஷம், இன்னொரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, சாரி. ஏய் ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் திருப்பி ஒரே ஒரு வாட்டி ஒரு ஃப்ளோல சொல்லிடுங்க.
டாஸ்க் புரிஞ்சுதா?
செட் மீல்ஸ கொடுக்கப்படும் அளவில் மொத்தமாக 45 நிமிடங்களுக்குள் சாப்பிட்டு முடிக்கணும்.
ஓகே ஓகே.
இதுதான் டாஸ்க். யாரை தேர்வு செய்ய போறீங்க?
ஐயோ.
Sound நான் பண்ணி தருவேன். நேற்றுக்கு
ஆ விஷால்.
முதல்ல விஷால தனியா கூட்டிட்டு போய் இந்த டாஸ்க விளக்குங்க.
நான் விளக்குறேன், ஒரே நிமிஷம். அந்த முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அது என்னது? ரூல்ஸா? செட்டு ரூல்ஸ்னு ஏதோ கேட்டது. கொடுக்க போய் ஓ, அதுதான் அப்படி சொன்னீங்களா?
சாப்பாடு.
செட்டா அது? ஓ, சரி சரி.
Set meals.
Set rules, set ரூல்ஸா?
சாப்பாடுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
சாப்பாடுக்கு இங்கிலீஷ்ல ஃபுட்டு.
ஹோட்டல்ல போனா என்ன கேட்பீங்க?
ஒரு செட். ஓகே, சரி சரி சரி, ஓகே.
புரிஞ்சுதா?
ஆ.
அத கொடுக்கப்படும் அளவில் மொத்தமாக சாப்பிட்டு முடிக்கணும்.
ஆ. சரி சரி, ஓகே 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 சார்.
இவ்வளவுதான் டாஸ்க். சரியா?
வச்சுட்டுமா?
இல்ல, கொஞ்ச நேரம் பேசலாம், அப்புறம்
இல்லை, சரி சரி சரி, வச்சிடறேன் வச்சிடறேன். அப்புறம் எதுவும் இல்லைங்க.
வைக்கலாம்.
சரி, வைக்கிறேன். சரி.